ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி வியாழன் உனக்கான நாளாக உதித்துள்ளது. அருமையான விடியலாக விடிந்துள்ளது. இதைத்தானே நினைத்தாய், இதைத்தானே கேட்க நினைத்தாய். ஆம் தங்கமே, நான் அனுப்பிய ஷீரடியிலிருந்து நான் அனுப்பிய மஞ்சள் கயிறையும் விளக்கையும் தொட்டுவிடு. உனக்கான உறவு, உனக்கான சொந்தம் உன்னை தேடி ஓடி நாடி வரப்போகிறார்கள். ஆம் தங்கமே, பயபக்தியோடு, உண்மையோடு, ஆன்ம உணர்வோடு, கண்ணீரோடு நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைகளை கேட்டேன் தங்கமே, நெகிழ்ந்தேன். இப்போது என் பிள்ளைக்கான காலகட்டம். அதனால் தான் ஷீரடியிலிருந்து என் பிள்ளைக்கு விளக்கும் மஞ்சள் கயிறும் கொண்டு வந்துள்ளேன். இதை தொட்டு விடு தங்கமே. கண்மணியே, நான் கூறும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து தட்டி கழித்து விட்டாய். அதனால்தான் முழுவதுமாக பலனை அடைய முடியவில்லை உன்னால். உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருந்தேன். அதனால்தான் என் சைகைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிந்தது. கண்மணியே, நான் சொல்வதை கேள் தங்கமே. நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் சாயப்பா என்று புலம்பினாய். மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? ஏன் என்னை மட்டும் இப்படி குற்றவாளிகளாக பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று நீ புலம்பினாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. மற்றவர்களுக்காக யோசி தங்கமே, உதவி செய் தங்கமே. மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து வேண்டாம் என்று சொல்லவில்லை. மற்றவர் வழிக்காக பிரார்த்தனை கூட செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி. எல்லாத்தையுமே மற்றவர்களுக்காகவே பார்த்து கொண்டால் உன்னை யார் பார்த்து கொள்வது? உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசித்து விடு, உனக்காக சுவாசித்து விடு. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அது மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? உணர்ந்து கொள்ள முடிகிறதா? நீ வைரம் தங்கமே, உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்கு செதுக்குகிறேன். நீ உன்னையும் கொஞ்சம் கவனித்துக்கோ தங்கமே. அடுத்தவர்களை மட்டும் பார்த்து கொண்டால் உன் வாழ்க்கையும் உனக்குத்தானே. உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்கிறார்கள் யோசிச்சுப்பார்.
நீ சுகமாக இருப்பதற்கு பல விஷயங்கள் இருக்க, இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் உனக்குள் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன்னை மெல்ல மெல்ல கொண்டு கொண்டிருக்கிறது. உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல் காட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சிதைத்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களாக நீயாக தேர்வு செய்து தத்தளித்து கொண்டிருக்கிறாய். நான் எப்போது உன்னை கைப்பிடித்தேனோ, எப்போது என் பிள்ளையாக உன்னை நினைத்தேனோ, அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டும்தான் செய்து வருகிறேன். நான் அடிக்கடி கூறுவது, நீ கலங்கக்கூடாது, திகைக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை என்னோடு மிக இறுக்கமாக இணைப்பதற்காகத்தான் நடந்தது தங்கமே, கவலைப்படக்கூடாது. என் பிள்ளைக்கு எப்போது மங்கள நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். வரன் அமையாமல் தட்டிக்கொண்டு செல்கிறதே சாயப்பா என்று நினைத்து அழுதாய். கவலைப்படாதே. அதனால் தான் கூறுகிறேன், உன்னை உன் குடும்பத்தையும் உன்னையும் பார். மற்றவர்களுக்காக உதவி செய் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்கு முக்கியத்துவமாக உன் குடும்பத்தையும் நினைக்க வேண்டும். ஆனாலும் பார், நீ மற்றவர்களுக்கு உதவி செய்ததன் பலனாக ஷீரடியிலிருந்து உனக்காக அனுப்பி வைத்ததை தொட்டுவிடு. தொட்ட வேளையில் நீ அனைத்தும் நடக்கப் போகிறது. நீ அனுபவிக்கப் போகிறாய். பதட்டப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே, அனைத்தும் மாறப்போகிறது. கண்மணியே, வெயில் அடிக்கிறது என்ற நிழலுக்காக மரத்தடியில் ஒதுங்கினால் மரம் முறிந்து மேலே விழுவது போல் எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகிறது. உனது தேவைகளும் ஆசைகளும் உன்னை இப்படிப்பட்ட நிலைக்கு இழுத்துச் சென்று விட்டன. அதனால் உன் சிக்கலில் சிக்கிக் கொண்டாய். எனவே விதியை நொந்து கொண்டாய். மதி சரியாக இருந்திருந்தால் இந்த கதிக்கு ஆளாயிருக்க மாட்டாய். இப்போதும் ஒன்றும் குறைவில்லை தங்கமே. உறவினர்களோ வாழ்வில் பொறுப்பற்றவர்களாக நடந்து கொண்டு இதோ உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொண்டார்கள். உன் கண்ணீரின் பலம், உன் கண்ணீரின் வலிமை அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. இதோ என் பிள்ளைக்கான வாழ்க்கையை மாற்ற உன்னை தேடி வந்து உனக்கானதை கொடுத்துள்ளேன். செல்வமே, இலகிய மனம் கொண்ட நீ அடிக்கடி கல்லடிபட வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக இருந்துவிட்டது. நடிக்கவும் தெரியாமல், நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாமல், நியாயமாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் முதலில் சந்திப்பது பிரச்சனைகளைத்தான்.
அதுபோல் நீயும் சந்தித்தது பிரச்சனைகளை மட்டும்தான். ஏன்னா நியாயத்தை பேசுபவர்களுக்குத்தான் எதிர்ப்பும் அதிகமாக இருக்கும், எதிரிகளும் அதிகமாக இருப்பார்கள். இந்த தருணத்தில் விவாதம் வேண்டாம், விளக்கம் வேண்டாம். ஒரு சிறு புன்னகை காட்டி கடந்து விடு. அதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம் தங்கமே. என் பிள்ளையான நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். எப்போது விடியும், எப்போது மங்கள நிகழ்வுக்கான விடியல் கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தை மட்டும் வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக நீ குழம்பக்கூடாது. எந்தவித பாசமும் நேசமும் எப்போதும் நிரந்தரமில்லை. உனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வு. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். நான் இருக்கிறேன். எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்க வைக்கப் போகிறேன். நான் உன் வாழ்க்கையில் கூடவே இருக்கிறேன் என்பதை மறந்து விடுகிறாய். அடிக்கடி மறந்து போகிறாய். உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை உனக்கு முடித்து தரப்போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். பொறுமையாக இரு. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் என் பிள்ளை கலங்கக்கூடாது. நாளை நீ ஜெயிக்கப் போவது உறுதி. இந்த ஜெயிப்பது ஏன் உனக்கு நடக்காமல் இருந்ததால் காரணம் கர்மா. அந்த கர்மாவை கரைத்து விட்டேன், காணாமல் போய்விட்டது. இனி உன் வீட்டில் நீ நினைத்தது அனைத்தும் நல்லதாக நடக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.